வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து 10வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக இந்த கலம்பகம் குறித்து ஒரு சில செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. களம் அப்படின்னா 12, பகம் அப்படின்னா 6, இந்த மாதிரி 18 உறுப்புகளை கொண்டது கலம்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கதம்பம்னு சொல்லுவாங்க. அதாவது பல வகை மணம், பல வகை நிறங்கள் கொண்ட அந்த பூக்களை மாலையாக கட்டுறோம் இல்லையா, அதை கதம்பம்னு சொல்கிற மாதிரி பல வகை உறுப்புகளை கொண்டு உருவாக்கப்படுவது கலம்பகம் அப்படிங்கிற இலக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உருவான ஒரு இலக்கியம்தான் மதுரை கலம்பகம் அப்படிங்கிற இலக்கியம். முழுக்க முழுக்க இது பக்தி சார்ந்த இலக்கியம். அதாவது சிவபெருமான் தான் இந்த மதுரை கலம்பகத்தினுடைய பாட்டுடை தலைவன். அந்த சிவபெருமானுடைய சிறப்புகள் முழுமையுமாக இந்த மதுரை கலம்பகம் அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கிறது. மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த சோமசுந்தர கடவுள், அவரை தான் நம்ம சிவபெருமான்னு சொல்லுவோம். அந்த சிவனுடைய அந்த பெருமைகளை, சிறப்புகளை, அவர் எதிரிகளை எல்லாம் எப்படி அழிச்சாரு, அரக்கர்களை எல்லாம் எப்படி அழிச்சாரு, இது மாதிரியான செய்திகள். அதே மாதிரி பெண்கள் எல்லாம் எப்படியெல்லாம் அந்த சிவனை விரும்பினாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இது சார்ந்த விஷயங்கள். அப்புறம் திருமாலுக்கு அருள் செஞ்சது, பிரம்மனுக்கு அருள் செஞ்சது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதில் அப்படியே தொடர்ச்சியாக வருது. அந்த வகையில் இப்போ நாம் 10வது பாடலை பார்க்க போகிறோம். முதல்ல பாட்டையும் அதுக்கப்புறம் அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் நாம் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் 10வது பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாடல் வந்து யார் பாடுற மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, ஒரு தலைவி, அதாவது சிவபெருமான் மேலே காதல் கொண்டிருக்கிறாள் ஒரு தலைவி. அந்த தலைவி துன்பத்தில் வாடிக்கிட்டு இருக்கிறா. அந்த சிவபெருமான் தன்னை வந்து சந்திக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏக்க மனநிலையில் இருக்கிறா. அப்போது தலைவியினுடைய துன்பத்தை பார்த்த செவிலித்தாய், செவிலித்தாய்னா யார்? தலைவியை வளர்த்த வளர்ப்பு தாய். அந்த வளர்ப்பு தாய் அந்த துன்பத்தை பார்த்து பேசக்கூடிய வகையில் அந்த தோழி பெண்கள் மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா அந்த தலைவிக்கு, அவங்ககிட்ட எல்லாம் பேசுகிற மாதிரி ஆன அமைப்பில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ பாடலுக்குள்ளே போகலாம். உன்னமுதம் நஞ்சாகி ஒள்மதுரை சொக்கருக்கு என் பெண் அமுது நஞ்சேயோ பேதைமீர் தன்னிதழி இந்தா நிலமே என சொல என் செய்வான் மந்தா நிலமே வரின். அப்போ இந்த இடத்துல விழித்து பேசுவது போல, விழித்து பேசுறது அப்படின்னா கூப்பிட்டு பேசுகிற மாதிரி அப்படி அமைப்பில் பேதை மீர் அப்படின்னு அந்த அந்த ரெண்டாவது வரியில் பாருங்களேன், அந்த ஒரு ஹைஃபன் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஹைஃபன் போட்ட சொல்லுக்கு முன்னாடி அந்த அதுக்கு பேர் இந்த ஹைஃபன் போட்ட சொல்ல தனிச்சொல்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி பேதை மீர் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க. பேதை மீர் அப்படின்னா பேதை பெண்களே, பேதை பெண்கள். பேதை அப்படிங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் உண்டு. பொதுவாக பேதை அப்படின்னா ஏது மரியாதவள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. ஏது மரியாதை பெண்கள்னு சொல்லலாம். அப்புறம் இன்னொன்று, பெண்களினுடைய பருவங்கள் ஏழாக சொல்லுவாங்க. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண்ணு. அதில் முதல் பருவமாக வரக்கூடியதாக இந்த பேதை பருவத்தை சொல்லலாம். அந்த வகையில் பேதை பெண்களே, அப்படின்னு அந்த செவிலித்தாய் பேச ஆரம்பிக்கிறாங்க. சிவபெருமானால தன்னுடைய மகளுக்கு ஏற்பட்ட நிலை, தன்னுடைய மகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறத அந்த தலைவியினுடைய அந்த செவிலித்தாய், செவிலித்தாய்னா வளர்ப்பு தாய், அந்த பேதை பெண்களை பார்த்து சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். பேதை பெண்களே சிறந்து விளங்கக்கூடிய மதுரை. பேதை மீர் அப்படின்னா பேதை பெண்களே, ஒள்மதுரை சொக்கருக்கு. ஒள்மதுரை அப்படின்னா சிறந்து விளங்கக்கூடிய மதுரை அப்படின்னு அர்த்தம். அதில் கோயில் கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த சிவபெருமானுக்கு உண்ணமுதம் நஞ்சாகில், அவன் உண்ணத்தக்க அமுதம் விஷம். ஏன்னா பாற்கடலை கடையிறப்போ, அமுதத்துக்காக கடையிறப்போ உங்களுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மந்திரமலையை மத்தாக மாற்றி வாசுகி என்ற பாம்பை கயிறாக மாற்றி அந்த பாற்கடலை கடையும் போது அந்த வாசுகி பாம்பின் மூலமாக அந்த விஷம் வந்தது. அப்போது அது அமுதத்துக்காக கடையப்பட்டது தான். ஆனால் சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, அந்த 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 அமிர்தம், அந்த விஷம் கலந்துச்சுன்னா அமிர்தம் வெளிப்படாது, அப்புறம் எதுவுமே நடக்காது. அப்போது சிவன் தன்னுடைய சொரூபத்தை அனுப்புகிறாரு, தன்னுடைய உருவத்திலேருந்து ஒரு உருவத்தை அனுப்புகிறாரு. அவர் போய் அந்த ஆழகால விஷத்தை எடுத்துகிட்டு வர்றார். அந்த விஷத்தை தான் சிவன் வந்து விழுங்குறார். அதுக்கப்புறம் தான் தேவர்கள் வந்து அந்த அமிர்தத்தை எடுத்து சாப்பிட்றாங்க. இப்போ எல்லாரும் அமிர்தத்தை சாப்பிட்டா சிவபெருமான் விஷத்தவே அமுதம் மாதிரி சாப்பிட்டாரு. அந்த செய்தியை இந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ பேதை பெண்களே, சிறந்து விளங்கக்கூடிய மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடியவர் சொக்கநாதராகிய சிவபெருமான். சிவபெருமான்னாலும் சொக்கநாதர்னாலும் ஒன்று தான். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் உண்ணத்தக்க அமுதம், அவர் சாப்பிடக்கூடிய அமுதம் விஷமாக இருக்கிறது. அப்படி இருக்கிறப்போ என் பெண் அமுதம் நஞ்சேயோ, என்னுடைய பெண்ணாகிய அமுதமும் அவளுக்கு விஷம்தானா? என் பெண்ணை வந்து அவர் வந்து ஏற்றுக்கலை. பொதுவாக அதாவது விஷத்தவே அமுதமாக எடுத்துக்கிறவர் அமிர்தமாகி என்னுடைய பெண்ணை விஷமாக எடுத்துக்கிட்டாரா, அவளை கண்டுக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இந்த தாய் வந்து வருத்தப்படுகிறாள். அதைத்தான் சொல்றாங்க, என் பெண் அமுதம் நஞ்சேயோ, என் பெண்ணாகிய அமுதம் விஷம் தானா அப்படின்னு சொல்லி அந்த தாய் வந்து அந்த பேதை பெண்களிடத்துல கேட்கிறார். தன் இதழி இந்தா, அதாவது தன் அப்படின்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். அந்த தன்னகரம், அந்த மூணு சொல்லி இன்னும் சொல்லும் இல்லையா, அந்த குளிர்ச்சி பொருந்திய தன்மை உடையது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொன்றை. அந்த கொன்றை, அந்த குளிர்ச்சி பொருந்திய இதழ்களை உடையது கொன்றை. அந்த கொன்றை மாலை வந்து சிவபெருமானுக்கு உடையது. அப்போ அந்த சிவபெருமான் அந்த கொன்றை மாலையை கொடுத்து இந்தா இந்தா வச்சுக்கோ அப்படின்னு, இதனை வைத்து கொள்வாயாக அப்படின்னு கொடுத்துருந்தா, என்னோட வைத்து கொள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு நிலமேவு, இந்த நில உலகில் இன்பமுடன் வாழ்வாயாக அப்படின்னு சொல்லி அருளவில்லை. என்னுடைய மகளுக்கு, என்னுடைய தலைவிக்கு அருளவில்லை. அப்படி ஒரு வேளை அருளி இருந்தால் என்னுடைய மகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவள் நிம்மதியாக இருப்பாள். ஏன்னா சிவனுக்கு வந்து கொன்றை மலர் வந்து ரொம்பவுமே சிறப்பானது. அதனால தான் சிவபெருமான கோச்சடையான்னு சொல்லுவாங்க, கொன்றை மலர் சூடிய சிவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கொன்றை மலர் மாலையை கொடுத்துருந்தா அப்போ அந்த மாலையை கொடுக்கறதுடைய அர்த்தம் என்னன்னா, உன்னை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு எப்படி நம்ம பரிசம் போடுறோம், மோதிரம் போடுறோம், அந்த மாதிரி ஒரு அடையாளம். இப்போ அதை கொடுத்துருந்தா கூட தேவலையே. அதைத்தான் அந்த தாயானவள் சொல்கிறாள், அந்த வளர்ப்பு தாய் சொல்கிறாள். அந்த குளிர்ச்சி பொருந்திய தன்மையுடையது கொன்றை மாலை. அந்த கொன்றை மாலையை கொடுத்து, கொன்றை பூ மாலையை கொடுத்து இதனை வைத்துக் கொள்க, நில உலகில் இன்பமுடன் வாழ்வாயாக அப்படின்னு சொல்லவில்லையே. மந்தா நிலமே வரின், மந்தா நிலம்னா தென்றல் காற்று. அந்த தென்றல் காற்று வந்தால் என் மகள் என்ன செய்வா? ஏன்னா தென்றல் காற்று வந்து என்ன பண்ணும்னா, அந்த தலைவனை பிரிந்த, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், தலைவனை பிரிந்திருக்கும் போது நிலவோ தென்றல் காற்றோ இந்த கடற்கரையோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து துயரத்தை மேலும் அதிகப்படுத்தும். அப்போ தென்றல் காற்று ரொம்ப இன்பமாக இருக்கும். அப்போ தலைவன் இல்லாத நேரத்தில் அது வருத்தத்தை தரும். அப்போது தலைவன் ஆகிய அந்த சிவபெருமான் என்னுடைய மகளுக்கு எதுவுமே செய்யலை, அந்த கொன்றை மாலையை கொடுக்கல. இப்படிப்பட்ட நேரத்தில் தென்றல் காற்று வீசினா என்னுடைய மகள் என்ன செய்வாள், வருத்தப்படுவாள் இல்லையா? அப்போ சிவன் கொஞ்சம் கூட நியாயமாகவே நடந்துக்கலையே அப்படின்னு அந்த செவிலித்தாய் தன்னுடைய மகளுக்கு ஏற்பட்ட நிலை குறித்து பேதை பெண்களிடத்துல சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. பாடலுடைய பொருளை முழுசா நம்ம பார்க்கலாம். பேதை பெண்களே, சிறந்து விளங்கக்கூடிய மதுரையில கோயில் கொண்டிருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சொக்கநாதராகிய சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் சாப்பிடக்கூடிய அமுதமாக இருக்கக்கூடியது விஷம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல என்னுடைய பெண் வந்து அமுதம் மாதிரி, அப்போ அதுவும் கூட அவனுக்கு விஷம் தானா? குளுமைத்தன்மையுடைய கொன்றை மாலையை அவளுக்கு கொடுத்து நில உலகத்துல மகிழ்ச்சியாக வாழ சொல்லி அவனுக்கு அருள் காட்டலையே. எல்லாருக்கும் அருள் காட்டக்கூடியவன், கருணை காட்டக்கூடிய சிவபெருமான் என்னுடைய மகளுக்கு அருள் காட்டவில்லையே, அருள் காட்டவில்லை. இப்போ தென்றல் காற்று வீசினால் என்னுடைய மகள் என்ன செய்வாள் இல்லையா? அவள் வந்து ரொம்ப சிரமப்படுவா இல்லையா இந்த தென்றல் காற்று வீசும்போது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை அந்த தாயானவள் தெரிவிக்கக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இதோட நம்ம 10 பாடல் பார்த்துருக்குறோம். மொத்தம் 20 பாடல் நம்ம பார்க்கலாம். யாரோ ஒருத்தர் பதிவில் போட சொல்லியிருந்தாங்க. இப்போ 10 பாடல்களை நம்ம பார்த்துருக்குறோம். இனி அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் மீதி இருக்கக்கூடிய பாடல்களையும் நம்ம அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துட்டே வரலாம். மிக்க நன்றி.